Champion Trophy என்னப்பா இது, இந்த மேட்சுக்கு என்னத்துக்கு இவ்வளோ வரவேற்பு அப்படின்ற மாதிரி நேற்று மேட்ச் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கோடி பேர் இந்த மேட்சை பார்த்துருக்காங்க இந்தியாவில் மட்டும். ஏன் இந்த மேட்சை இவ்வளோ கவனம் பெற்றது, எதற்காக இதை இவ்வளோ தூரம் பார்த்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு அரசியலே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு மேட்ச்சு நேற்று ஃபைனல் நடந்தது. இந்த என்னடா இது, நம்ம ஆளுங்க வழக்கம் போல் ஈஸியாக ஜெயிக்கிற மேட்சை கூட இப்படி கொண்டு போய் ஜெயிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் ஈஸியாக ஜெயிச்சா வந்து சப்பையாக முடிஞ்சு போயிடல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த மேட்சில் நடந்த சில விஷயங்களை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஐசிசி சாம்பியன் Trophy அப்படின்றது இது ஒன்பதாவது சீசன். இதுக்கு முன்னாடி இந்தியா தேர்டு மூணு முறை, இப்போட சேர்த்து மூணு முறை அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த முறை என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கும்பொழுது எட்டு அணிகள் கலந்துக்கிட்டாங்க. இதில் சாம்பியன் தான் வந்து இதில் நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன மாதம் பத்தொன்பதாம் தேதி இந்த மேட்ச்சு ஸ்டார்ட் ஆச்சு. மேட்ச்சு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இந்தியாவுக்கு பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான விஷயங்களாக தான் பரப்பப்பட்டுட்டு இருந்தது. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் இந்த மேட்சை நடத்துகிறாங்க. இந்தியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மேட்ச் விளையாடுறதுக்காக பாதுகாப்பு காரணம் கருதி நாங்கள் பாகிஸ்தான் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு அணிகளில் ஏழு அணிகள் விளையாடுறாங்க. ஆனால் இந்தியா மட்டும் போக மறுக்கிறாங்க. ஸோ அதற்கு பிறகு இந்தியா மட்டும் இந்தியாவுக்குள்ள இந்தியாவுக்கு நடக்கிற மேட்சை மட்டும் துபாய்க்கு மாற்றுறாங்க. ஸோ துபாயில் இந்த மேட்ச்சு நடக்குது. ஒவ்வொரு மேட்ச் நடக்கும்போதும் பார்த்திங்கன்னா லீக்கு லீக்லேயே வந்து பாகிஸ்தான் வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அரையிறுதி, அரையிறுதியை தாண்டி ஃபைனலுக்கும் வந்து இந்தியா வந்துடுறாங்க. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜாக வரும் பொழுது இந்தியா மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, எதுக்கிடையில் வந்து ரோஹித் சர்மா பதினஞ்சு முறை பதினெட்டு முறை டாஸ் போட்டு பதினெட்டு முறையும் டாஸில் தோத்தது வந்து இந்தியா மட்டும்தான். அது வந்து மிக பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த மேட்ச்லேயும் டாஸில் தோற்று போனது அப்படின்றது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான என்னப்பா அபசகோணம் அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டது. அதுக்காகவே ரோஹித் சர்மா வந்து ஓப்பனிங்கில் காட்டு காட்டுன்னு காட்டினார் அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. ஸோ இந்த மேட்ச்சில் பொறுத்தவரையிலும் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து நியூசிலாந்து வந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா மூணாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இந்தியா ட்ராவல் பண்ண தூரம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா முன்னாள் பிளேயரும் சரி, இன்னாள் பிளேயரும் சரி, பாகிஸ்தானுடைய முன்னாள் பிளேயர் இன்னாள் பிளேயரும் சரி கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. ஸோ இவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்க ஒரே பிச்சில் விளாடுறாங்க, ஒரே பிச்சில் விளாட்றதுனால இவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விமர்சனம் எழுந்தது. இவங்க துபாயிலேயே விளாடுறாங்க அப்படின்ற ஒரே பிச்சில் விளாட்றது தான் இவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. இந்த மேட்ச்லேயே வந்து அதே ஒரு விமர்சனம் தான் வைக்கப்பட்டது. இவங்க மட்டும் எப்படி எங்கேயுமே போகாமல் இங்கேயே விளாட்றாங்க, இது எப்படி பிசிசி வந்து யாருக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுறாங்க, ஐசிசி யாருக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுறாங்க அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இதற்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியாவது கப்பை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வெறி கொண்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த மேட்ச்சு நேற்று ரெண்டரை மணிக்கு துபாயில் வழக்கம் போல் நடந்தது. இந்த மேட்ச்சில் டாஸ் போட்டாங்க, வழக்கம் போல் நம்ம ஆளுங்க தோத்துட்டாங்க. ஸோ வழக்கம் போல் வந்து ஃபீல்டிங்கை அவங்க நம்ம ஆளுங்க சூஸ் பண்ணுறாங்க, அவங்க பேட்டிங்கை சூஸ் பண்ணுறாங்க.
ஓப்பனிங் அப்படிங்கும்போது அவங்க அதிரடியாக ஆடினாங்க. என்னப்பா இது இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நம்ம ஆளுங்க தடுமாற செஞ்சாங்க அப்படின்றதான் உண்மை. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எப்படியோ சமாளித்து பவுலிங் எல்லாம் சமாளித்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. ஓகே, இரநூத்தி ஐம்பத்தொன்று தான், நம்ம ஆளுங்க அசால்ட்டாக அடிச்சு போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. ஸோ செகண்ட் ஹாஃப் பார்க்கும்பொழுது நம்ம ரோஹித் ஓப்பனிங்கே இறங்கி கொஞ்சம் அதிரடியாக விளையாடி விட்டார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுமன் பொறுமையாக விளையாடும் போது இவர் அதிரடியாக விளையாண்டு ஓகே அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ நூற்றி நூறு ரன்னுக்கு மேலே வரைக்கும் பார்ட்னர்ஷிப் நல்லா போயிட்டு இருந்தது. அதற்கப்புறம் சுப்மன் கில் வெளியே போகிறாரு. ஸோ சுப்மன் கில் வெளியே போனதுக்கப்புறம் விராட் விராட் ஒரு பக்கம், ரோஹித் ஒரு பக்கம். ஸோ மேட்ச் எப்படி போக போகுது அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ அந்த இடத்துல தான் ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ரோஹித் கோலி விராட் கோலி வந்து வந்த வேகத்திலேயே வந்து அவுட் ஆகிறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து என்னப்பா இது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அடுத்தடுத்து வந்தவங்க அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை கரெக்டாக கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ஓப்பனிங்கில் ரோஹித் ஆரம்பித்து விட்டாலும் ஃபினிஷிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஜடோ அவருடைய சைடில் வந்து ஃபோர் அடித்து வின் பண்ணி வச்சது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கொண்டாடப்பட்டது. இந்த மேட்ச்சில் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்பது கோடி ரூபா வந்து இந்தியாவுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸாக கொடுத்தாங்க. செகண்ட் ப்ரைஸ் அப்படின்றது ஒம்பது கோடி ஆமாம், ஒம்பது கோடி ரூபா வந்து நியூசிலாந்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன தான் கஷ்டப்பட்டு ஜெயித்தாலும் கூட இவங்க வந்து ஒரே பிச்சில் விளையாண்டதுனால தான் இவங்க ஜெயித்தாங்க. இந்தியா வந்து எல்லா மற்ற அணிகள்லாம் வந்து திறமையினால் ஜெயிக்கிறாங்க, இந்தியா மட்டும் வந்து ஒரே பிச்சில் விளையாடுறதுனால ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மட்டமான விமர்சனத்தை பாகிஸ்தான் வச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த Champions Trophy அப்படின்றது அவங்க தான் சாம்பியனாக இருந்தாலும் கொடுங்கப்பா கப்பை அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம ஆளுங்க வாங்கிட்டு வந்தது அப்படின்றது பெரிய அளவில் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ஓகே, இப்போ பண்ணுறது கிளம்புறது நான் சதீஷ் பா.